அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி சகல சௌபாகியங்களும் தரக்கூடிய சித்தர் அகத்திய பெருமான் அருளிய மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். இரவு தூங்குவதற்கு முன்பு இந்த மந்திரத்தை 9 முறை சொன்னாலே போதும், செல்வம், நிம்மதி, ஆரோக்கியம் உள்ளிட்ட 16 வகையான செல்வங்களும் விருத்தியாகி கொண்டே செல்லும். அதாவது பல மடங்காக பெருகி கொண்டே செல்லும். நம்முடைய வீடு எப்பொழுதும் லட்சுமி கடாட்சத்துடன் நிறைந்திருக்கும் என்று அகத்திய பெருமான் கூறுகிறார். சகல சௌபாக்கியங்களையும் தரக்கூடிய மந்திரமான விஷ்ணு காயத்ரி மந்திரத்தை பற்றி அகத்திய பெருமான் தனது அகத்தியர் 12,000 எனும் நூலில் பின்வருமாறு கூறுகிறார். பாரப்பா விஷ்ணுவின் காயத்ரி பிலமான மந்திரத்தை சொல்ல கேளு. விண்டான ஓம் ஓங் ஸ்ரீங் மகா சம் வம் நசிமசி விஷ்ணு தேவாய சுவாக என்றே யோது. மேலான சந்தானமோடு சௌபாக்கியங்கள் மனம் போலே லட்சுமியின் கடாட்சமாமே என்று சகல சௌபாக்கியங்களையும் தரக்கூடிய விஷ்ணு காயத்ரி மந்திரத்தை பற்றி அகத்திய பெருமான் தனது அகத்தியர் 12,000 எனும் நூலில் தெளிவாக கூறுகிறார். அதாவது குழந்தை செல்வம் முதலான 16 வகை செல்வங்களுடன் கூடிய சகல சௌபாக்கியங்களையும் பெறவும் வீட்டில் லட்சுமி கடாட்சம் என்றும் நிறைந்திருக்கவும் விஷ்ணு காயத்ரி மந்திரத்தை பின்வருமாறு ஜெபிக்க வேண்டும் என்கிறார். மந்திரம்: ஓம் ஓங் ஸ்ரீங் மகா சம் வம் நசிமசி விஷ்ணு தேவாய சுவாக. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த விஷ்ணு காயத்ரி மந்திரத்தை இரவு தூங்குவதற்கு முன் 9 முறை ஜெபித்து வந்தால் செல்வ வளம் பெருகும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும், 16 வகை செல்வங்களுடன் கூடிய சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். நன்றி, வணக்கம்.